إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله عز وجل في مكان آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்திற்கோர் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் மற்றும் அல்லாஹுவின் இறை இல்லத்திலே ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய அழைப்பை ஏற்று அவன் நம் மீது சுமத்தியுள்ள இந்த ஜுமாஆ தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய பள்ளியில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கிறோம். நம்முடைய இந்த நல்ல எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பொறுத்தவாறு வல்ல இறைவன் அதிகமான நற்கூலைகளை நம் அனைவருக்கும் நாளை மறு உலகில் வாரி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னும் ஓரிரு வாரங்களில் புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் எல்லோரும் சந்திக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினான் நம் எல்லோருக்குமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த புனித மாதமான ரமலானை அடைவதற்குரிய பாக்கியத்தை வழங்க வேண்டும். கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மனித சமுதாயத்திற்கு சொல்லித்தந்த இரண்டு பண்புகளை குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். ஒன்று ஈமான், இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை நம்மிடத்திலே சீராக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இரண்டாவது, அந்த இறை நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் நல்ல அமல்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அமல்கள் இந்த உலகத்தில் அதிகமாக நாம் செய்யணும் என்கிற விஷயங்களை ஒரு சில சம்பவங்களோடு உதாரணங்களோடு நாம் தெரிந்து கொண்டோம். அதனை தொடர்ந்து வரக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதமாக இருக்கிற காரணத்தால் ரமலானுடைய மாதத்தில் நாம் எப்படி செயல்பட வேண்டும், ரமலானுடைய மாதத்தில் நாம் என்னென்ன திட்டங்களை எல்லாம் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு சில தகவல்களை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நபி தோழர்கள் சொல்கிறார்கள், ரமலானுடைய மாதம் வரும்போது அல்லது ரமலானுக்குள் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நுழையும் போது ஒரு பிரார்த்தனையை ஓதுமாறு எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். என்ன பிரார்த்தனை? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம சல்லிம்னி மின் ரமலான, இறைவா என்னை ரமலானுக்காக கொடுத்து விடு, என்னை ரமலானுக்காக முழுமையாக கொடுத்து விடு, அர்ப்பணித்து விடு. வசல்லிம் ரமலான லீ, அதே போன்று ரமலானை எனக்காக கொடுத்து விடு. வத்தசல்லம்ஹு மின்னி முத்தகப்பலா, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இந்த ரமலானை, இந்த நோன்பை நீ ஆக்கு என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு பிரார்த்தனையை நாம் பார்க்கிறோம். உண்மையில் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பிரார்த்தனையில மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளடக்கி நமக்கு சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த ரமலானுடைய மாதத்தில் மிகப்பெரிய தியாகத்தையும் அர்ப்பணிப்புகளையும் நாம் செய்ய வேண்டி உள்ளது என்பதை சொல்கிறார்கள். ரமலானுக்காக இறைவா என்னை கொடுத்து விடு, என்ன ரமலானை எனக்காக கொடுத்து விடு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரமலானை முழுமையாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமலானில் முழுமையான இபாதத்துகள், முழுமையான நன்மைகள், முழுமையான மற்ற மற்ற அமல்கள், இவை எல்லாவற்றையும் செய்து ரமலானை முழுமையாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
உண்மையில் அன்பார்ந்த சோர்களே, ரமலானுடைய மாதம் தியாகத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தானே? பல தியாகங்களை அதிலே நாம் செய்கிறோம் தான். அல்லாவுக்காக வேண்டி பகல் நேரத்தில் சற்றேறக்குறைய ஒரு பதிமூணு பதிமூன்றரை மணி நேரம் பசித்திருப்பதே பெரிய ஒரு அமல். அப்படித்தானே? பெரிய நன்மைகள் அல்லாஹ்விடத்துல நோன்புக்காக வேண்டி கொடுக்கப்படுகிறது என்பதை நாம பார்க்கிறோம். இதுல அந்த அமலோடு சேர்த்து இன்னும் சில அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை நாம் செய்கிறோம். என்ன? உணவை அல்லாவுக்காக தியாகம் பண்றோம், தண்ணீரை அல்லாவுக்காக வேண்டி தியாகம் பண்றோம், தூக்கத்தை அல்லாவுக்காக வேண்டி தியாகம் பண்றோம், நேரத்தை அல்லாவுக்காக வேண்டி தியாகம் பண்றோம், ஷஹவாத், நம்முடைய ஆசைகள், நம்முடைய இச்சைகள், இவற்றை அல்லாவுக்காக வேண்டி நாம் தியாகம் பண்றோம். அப்ப எத்தனையோ தியாகங்கள் இந்த ரமலானுடைய மாதத்துல நோன்புல அடக்கி இருக்கிறது. தியாகங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த நோன்பு ரமலானுடைய மாதம் இருக்கிறது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் இந்த பிரார்த்தனையில் நமக்கு சொல்லி தருகிறார்கள். இறைவா, இந்த ரமலானை எனக்காக கொடுத்து விடு, ரமலானை எனக்காக கொடுத்து விடு, எனக்காக ரமலானை கொடுத்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இப்ப ரமலானுடைய மாதம் வரப்போகிறது என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லோருமே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதை சந்திக்க தயாராகிவிட வேண்டும். வெறுமனே மன ரீதியாக மட்டும் அதை சந்திப்பதற்கு நாம் தயாராகிவிடக் கூடாது, உடல் ரீதியாகவும் தயாராகும். சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. ரமலானுடைய மாதம் வரப்போகிறது, சிறப்புக்குரிய மாதம், அதை செய்யணும் இதை செய்யணும், பெரிய பிளானிங்லாம் இருக்கும். மன ரீதியா அவங்க தயாராகிடுவாங்க. மன ரீதியா ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ரமலான் வரப்போகிறது என்கிற சிந்தனை எல்லாம் அவர்களிடத்தில் இருக்கும். ஆனால் ரமலானை அடைந்த பிறகு அவர்கள் நோன்பு வைப்பார்களா என்றால் இல்லை. அவ உடல் ரீதியாக அவர்கள் ரமலானை எதிர்கொள்ள அவங்களாம் தயாராகிறது இல்லை. அந்த மாதிரி இல்லாம மன ரீதியாகவும் ரமலானை சந்திப்பதற்கு நாம் தயாராகிவிட வேண்டும், உடல் ரீதியாகவும் ரமலானை நாம் சந்திக்க தயாராகிவிட வேண்டும். ரமலானுடைய மாதத்தை அடைந்து ஒருவர் நோன்பு நோற்கவில்லை என்று சொன்னால், அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடையவில்லை என்று சொன்னால், அதன் மூலமாக தன்னை அவர் சொர்க்கவாசியாக மாற்றிக் கொள்ளாவிட்டால் அவர் அல்லாஹுவின் சாபத்திற்குரியவர். யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மிம்பர் படியில ஏறுறாங்க. அப்படி ஏறும் பொழுது ஒவ்வொரு படியிலும் ஆமீன் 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 என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழக்கத்திற்கு மாற்றமாக சொல்கிறார்கள்.
சஹாபாக்கள் எல்லாம் கேள்வி கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு ஒவ்வொரு படி ஏறும் பொழுதும் நீங்கள் ஆமீன் என்று கூறினீர்களே, எதற்காக என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன் தோழர்களுக்கு விளக்கி கூறினார்கள், தோழர்களே, நான் முதல் படி ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார். பெற்றோரை அடைந்து அவர்களுக்கு யார் உபகாரம் செய்யவில்லையோ, அவர்களின் உபகாரத்தின் மூலம் யார் சொர்க்கத்தை அடையவில்லையோ அவன் நாசமா போகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார். உடனே நான் ஆமீன் என்று கூறினேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். இரண்டாவது, நான் படி ஏறுகிற பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார். என்னுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு என் மீது யார் சலாம் சொல்லவில்லையோ, சலவாத்து சொல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார். உடனே நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மூன்றாவது படி ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்து, ரமலான் மாதத்தை யார் அடைந்து அந்த மாதத்தில் நோன்பு நோற்கவில்லையோ, அந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்குரியவராக அவர் ஆகவில்லையோ அவரும் நாசமா போகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். உடனே நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்கி காட்டுகின்றார்கள். அப்படியானால் இந்த ரமலானுடைய மாதத்தை மன ரீதியாக மட்டும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. இதுல யாரும் குறை வைக்கல, நம்ம மன ரீதியாக எல்லோருமே ஃப்ரெஷ்ஷாகத்தான் இருக்கின்றோம், தூய்மையாகத்தான் அந்த ரமலானை அடைவதற்கு நாம் எல்லாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் உடல் ரீதியாக நம்மிலே சிலர் அதை சந்திக்க தயாராக இருக்காத காரணத்தினால் இந்த ஒரு நபிமொழியை நாம் பாடமாக கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சோர்களே, தியாகத்தை பற்றி இங்கே ஒரு சில விடயங்களை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ரமலானுடைய மாசத்துல மிகப்பெரிய தியாகம் இருக்குது. ஆனால் உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் கூட வாழ்ந்த அந்த சஹாபாக்களும் செய்த அந்த தியாகங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய தியாகங்கள் எல்லாம், நம்முடைய அர்ப்பணிப்புகள் எல்லாம் சர்வ சாதாரணமாகத்தான் நமக்கு தெரிகிறது. நம்முடைய தியாகம், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சிரமங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், இவையெல்லாம் நாம் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய கஷ்டம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது எப்ப சாதாரணமானது என்று நமக்கு தெரிய வரும் அப்படின்னா, சஹாபாக்களுடைய கஷ்டங்களோடு, தியாகங்களோடு, அர்ப்பணிப்புகளோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும் போதுதான் தெரியும்.
இதை விடவெல்லாம் தாண்டி அதிகமான தியாகங்களை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் என்ன தியாகத்தை செய்யவில்லை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி? மறுமையிலே மிகப்பெரிய அந்தஸ்தையும் நன்மையையும் அடைவதற்காக வேண்டி என்ன தியாகத்தை இந்த உலகத்தில் அவர்கள் செய்யவில்லை? எல்லா தியாகங்களையும் செய்தார்கள். பொருளாதாரத்தை இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள், தங்களுடைய மனைவி மக்களை இழந்தார்கள், தங்களுடைய பிள்ளைகளை இழந்தார்கள், தங்களுடைய வாழ்க்கையை இழந்தார்கள், தங்களுடைய தூக்கத்தை இழந்தார்கள். இன்னும் என்ன சொல்ல வேண்டும் அவர்கள் இழந்ததை பற்றி? நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அன்புக்குரிய சோர்களே, உயிரை தியாகம் செய்வதுதான் மிகப்பெரிய தியாகம். உயிருக்கு கீழே தான் எல்லாமே. என்னதான் ஒருவர் ஒரு பொருளை மிக அளவுக்கு அதிகமாக நேசித்தாலும் தன்னுடைய உயிரை விட அதை அதிகமாக நேசிக்க முடியாது. உயிரையே அவர்கள் தியாகம் செய்ய முன் வந்தார்கள். போருக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே கஷ்டங்களையும் காயங்களையும் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை உங்களுடைய சிந்தனைக்கு நான் கொண்டு வர ஆசைப்படுகின்றேன். எந்த அளவுக்கு சிரமங்களை அவர்கள் தாங்கினார்கள் என்பதை அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபிமொழியில நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். நாங்கள் அனைவரும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு போரு போருக்காக புறப்பட்டு சென்றோம். அப்படி அந்த போருக்கு செல்லும் பொழுது எங்களில் ஆறு நபருக்கு ஒரு ஒட்டகம் தான் இருந்தது. சொல்றாங்க, கஷ்டப்பட்ட கஷ்டங்களை சிரமங்களை சொல்கிறார்கள். எங்களில் ஆறு நபருக்கு ஒரு ஒட்டகம் தான், அதில் நாங்கள் முறைமாற்றி செல்லுவோம். எங்களில் சிலருக்கு வாகனமே கிடையாது, அதனால நடந்தே போருக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்பட்டது. அப்படி நடந்து நாங்கள் வெகு தூரம் சென்ற காரணத்தால் எங்களுடைய கால் பாதங்கள் தேய்ந்து விட்டன. என்னுடைய கால் பாதம் கூட தேய்ந்து எங்களுடைய கால் பாதத்திலே உள்ள நகங்கள் எல்லாம் கீழே விழுந்து விட்டன. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எவ்வளவு பெரிய தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை, கஷ்டங்களை, துன்பங்களை மார்க்கத்திற்காக வேண்டி சஹாபாக்கள் தாங்கி இருக்கின்றார்கள் பாருங்கள். மறுமையின் உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்காக வேண்டி அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள் பாருங்கள். எங்களுடைய கால் பாதங்கள் எல்லாம் தேஞ்சி எங்கள் கால் பாதங்கள்ல இருக்கக்கூடிய நகங்கள் எல்லாம் கீழே விழுந்து விட்டன. அதற்கு பிறகும் எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதனால் நாங்கள் என்ன செய்தோம் என்றால், எங்களுடைய எங்களிடத்தில் இருக்கக்கூடிய கிழிந்த துணிகளை எல்லாம் எங்களுடைய கால் பாதங்களிலே சுற்றி கொண்டு மீண்டும் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். இப்படி கிழிந்த துணிகளை எங்களுடைய காலில் கட்டி சென்றதனால்தான் தாத்துர் ரிகா, தாத்துர் ரிகா ஒட்டு துணி போர் என்று அந்த போருக்கு வர பேர் வர காரணமாயிற்று என்று அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு விளக்கி கூறுகின்றார்கள்.
போருக்கு போய் உயிரை விடுறதே பெரிய பெரிய விஷயம் இல்லையா? இந்த அர்ப்பணிப்புகளை எப்படி வர்ணிப்பது? இந்த மன சிந்தனையை, இந்த தைரியத்தை என்னவென்று சொல்வது? அப்படி போயும் அங்க பெரிய சிரமங்களை கஷ்டங்களை சஹாபாக்கள் தாங்குகிறார்கள் என்றால், அந்த கஷ்டங்களிலும் சிரமங்களிலும் பொறுமையாக இருக்கின்றார்கள் என்றால், அந்த கஷ்டங்களையும் சிரமங்களையும் இன்முகத்தோடு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், சுபஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன். இது தியாகமா இல்லையா அன்பார்ந்த சோர்களே? இது அர்ப்பணிப்புகளா இல்லையா அன்பார்ந்த சோர்களே? அப்ப இந்த அர்ப்பணிப்புகளோடு நாம செய்யற அர்ப்பணிப்புகளை பாருங்க, மிக குறைவாகத்தான் தெரியும், அற்பமாகத்தான் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் வசதி கொடுக்கப்பட்டவரை பார்க்க வேண்டும் என்றால், செல்வந்த வசதி கொடுக்கப்பட்டவரை பார்க்கணும்னா உங்களுக்கு மேல உள்ளவரை பார்க்காதீங்க, உங்களுக்கு கீழே உள்ளவரை பாருங்க. அப்படிதான் சொன்னாங்க இல்லையா? மேல உள்ளவங்களை பார்க்க கூடாது. என்னை விட அவன் வசதியா இருக்கிறானே, என்னை விட அவன் ரொம்ப கஷ்டங்களை சிரமங்களை தாங்காம இலகுவா வாழுறானே, அவனுக்கெல்லாம் எந்த சிரமமும் ஏற்படுவதில்லையே, அவன் அல்லாஹ்வை வணங்காமல் இருக்கிறான், தொழாமல் இருக்கிறான், மார்க்கத்துக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் நாம் மார்க்க மார்க்க நெறிமுறைகளை பேணுகின்றோம், ஈமானோடு இருக்கின்றோம், தொழுகிறோம், அல்லாஹ்வை எப்போதும் நாம் நினைவு கூறுகின்றோம், இஸ்லாமிய சட்டங்களை கடைபிடிக்கின்றோம். ஆனால் நமக்கு சிரமங்கள் வருகிறதே, கஷ்டங்கள் வருகிறதே, துன்பங்கள் வருகிறதே, இப்படி நாம பார்க்க கூடாது. நமக்கு கீழ் உள்ளவனை பார்த்து நம்முடைய நிலையை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒரு சில விஷயங்களில் நமக்கு மேல் உள்ளவங்களை தான் பார்க்கணும். ஒரு சில விஷயங்களில் நமக்கு மேல் உள்ளவர்களைத்தான் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் நமக்கு விளக்கி காட்டியுள்ளார்கள். அந்த அடிப்படையில நாம செய்யக்கூடிய தியாகங்கள் சிறிய தியாகமா பெரிய தியாகமா அல்லது இது ரொம்ப அற்பமானதா அல்லது ரொம்ப உயர்ந்ததா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் சஹாபாக்களுடைய அந்த தியாகங்களோடு அர்ப்பணிப்புகளோடு நம்முடைய தியாகங்களை ஒப்பிட்டு பார்க்கணும், நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து வாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, அகழ்போர் நடைபெறுகிறது மிக கடுமையாக. அந்த அகழ்போரிலே சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான காயத்திற்கு உள்ளாகின்றார்கள். அவங்களுடைய கை நரம்பு துட்டி துண்டிக்கப்படுகின்றது. அவங்களுடைய நெஞ்சு குழியில ஒரு அம்பு வந்து பாய்ந்து பலத்த காயம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ரத்தம் நிக்கவே இல்லை. நெஞ்சிலிருந்து நெஞ்சு பகுதியிலிருந்து ரத்தம் கொப்பளித்துக் கொண்டே இருக்கின்றது, பீரிட்டு அடித்துக் கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலேயே அவர்களை நலம் விசாரிக்க செல்வதற்கு வசதியாக ஒரு கூடாரத்தை அடித்து அங்கே சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்க வைத்தார்கள்.
அகழ் போரை முடித்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை கீழே வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார்கள். அதற்குள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய தலையிலே படிந்த புழுதியை தட்டி கொண்டவர்களாக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து, நீங்கள் வாளை கீழே வைத்து விட்டீர்களா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் வாளை கீழே வைக்கவில்லை, புறப்படுங்கள் என்று சொன்னார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எங்கே என்று கேட்டார்கள். பனு குரைலாவை நோக்கி என்று சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீண்டும் தனது தோழர்களை அழைத்துக் கொண்டு பனு குரைலா என்கிற இடத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போருக்காக சென்றார்கள். யோசிச்சு பாருங்க, அதற்கு முன்னால் தான் போர் சண்டை முடிந்திருக்கிறது. சண்டை முடிந்து வந்த கையுடன் வந்த உடனேயே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் மறுபடியும் அந்த குறைஷிகளோடு அந்த எதிரிகளோடு போர் செய்யுங்கள் நபியே என்று சொன்னவுடன் நபி உடனே என்ன செய்றாங்க? தன் சகாக்களை எல்லோரையும் அழைத்து கொண்டு புறப்பட்டு செல்கிறார்கள். இந்த தியாகத்தை பாருங்கள் அன்பார்ந்த சோர்களே, இந்த அர்ப்பணிப்புகளை பாருங்கள் அன்பார்ந்த சோர்களே. இதையெல்லாம் பார்க்கும்போது நாம படுகின்ற சிரமங்களும் கஷ்டங்களும் மிக குறைவுதான். சண்டை நடக்கின்றது கொஞ்ச நாளா இல்ல, கிட்டத்தட்ட அரை மாதம் பதினைந்து பதினெட்டு நாட்கள் முற்றுகை நீடித்துக் கொண்டே இருக்கிறது. பனு குரைலா போர் பதினெட்டு நாளா சண்டை போட்டிருக்கு, சண்டை போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள் முஸ்லிம்கள். இறுதியாக பனு குரைலா அவர்கள் என்ன செய்யறாங்க? முஸ்லிம்களுக்கு பணிந்து கட்டுப்படுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்தையும் அல்லாஹ்வுடைய தூதரின் சட்டத்தையும் ஏற்பதற்கு அவர்கள் தயாராகி விடுகின்றார்கள். அப்படி தயாராகும் பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பனு குரைலாவினுடைய விஷயத்தில் சஅத் பின் முஆத் அவர்கள்தான் தீர்ப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. சாத் சாத் பின் முஆத் அவர்களுக்கு அவங்களுக்கு தீர்ப்பளிக்கிற அந்த வாய்ப்பை வழங்கினார்கள், அந்த சிறப்பை வழங்கினார்கள். சாத் பின் முஆத் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க. அப்ப சாத் பின் முஆத் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தீர்ப்பை அவங்களுடைய விஷயத்திலே வழங்கினார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்களே அவங்களுடைய தீர்ப்பை பாராட்டினாங்க. என்ன தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்னா, அவர்களில் போர் புரிகிற வலிமை உள்ளவர்கள் கொல்லப்பட வேண்டும், பெண்களும் குழந்தைகளும் கைது செய்யப்பட வேண்டும், பனு குரைலா வாசிகளின் பொருளாதாரங்கள் பங்கிடப்பட வேண்டும் என்று சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த தீர்ப்பை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அங்கீகரித்தார்கள். அங்கீகரித்ததோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுவின் தீர்ப்பை நீர் வழங்கினீர் என்று அவருடைய தீர்ப்பை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் புகழ்ந்தும் கூறினார்கள். ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால் அன்பார்ந்த சோர்களே, இத்தகைய சிறப்பை சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏன் வழங்கினார்கள் என்றால், அவர்கள் அந்த போரிலே அடைந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அவ்வளவு.
அவங்க மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய நெஞ்சு குழியிலிருந்து ரத்தம் பீறிட்டு கொண்டே செல்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவங்க இருக்கிற கூடாரத்திலிருந்து மற்ற கூடாரங்களுக்கு அந்த ரத்தம் போனுச்சான், ஹதீஸ்ல சொல்லப்படுது. அவங்க தங்கி இருக்கிற அந்த கூடாரங்கள்ல இருந்து அவங்களுடைய நெஞ்சு குழியிலிருந்து வெளியேறிய அந்த ரத்தம், பீரிட்டு சென்ற அந்த ரத்தம் மற்ற கூடாரங்களுக்கு அது சென்றது. அதை பார்த்த மற்ற சஹாபாக்கள் எல்லாம் பயந்து விட்டார்கள். கூடாரத்தை நோக்கி வந்து என்ன இப்படி வருகிறது என்று கேட்கும் பொழுது அங்கே சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் இரத்த வெள்ளத்தில் ஷஹீதானார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அவருடைய உயிர் பிரிந்த நிலையில் சஹாபாக்கள் அவர்களை கண்டார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய தியாகம் அல்லவா? அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடும் பொழுது உடனடியாக நாம் கொல்லப்பட்டாலும் சரி, அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் சென்ற பிறகு நமக்கு எப்பேற்பட்ட மரணம் ஏற்பட்டாலும் சரி, அல்லது அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிகிற சமயத்தில் நமக்கு ஏற்பட்ட காயங்களின் மூலமாக நாம் இறப்போமானால் அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானதுக்குரிய அந்தஸ்தை நமக்கு பெற்று தருகிறது. அதைத்தான் சஅத் பின் முஆத் அவர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். இப்படி நபித்தோழர்களுடைய காலத்திலே அவர்கள் பட்ட சிரமங்களை, அவர்கள் பட்ட கஷ்டங்களை, அவர்கள் பட்ட தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை சொல்ல வேண்டுமானால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அன்பார்ந்த சோர்களே. அப்ப அவங்களுடைய தியாகத்தை பார்க்கும்போது நம்முடைய தியாகங்கள் எல்லாம் மிக குறைவுதான். அதனால சிரமங்களை கருத்துல கொள்ளாம, அமல்களை நாம் குறைத்து விடாமல், நன்மையை தேடுவதை நாம் குறைத்து விடாமல், நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ரமலானுடைய மாதத்திலே நன்மைகளை, இபாதத்துகளை, அமல்களை சேகரிக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த ரமலானை சந்திக்க நாம் தயாராகிவிட வேண்டும். அடுத்து அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலானிலே நாம் எடுக்க வேண்டிய முடிவு என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆனோடு அதிக தொடர்பு, குர்ஆனோடு ஒரு நெருங்கிய தொடர்பு நமக்கு ஏற்பட வேண்டும். இது ரமலானுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டுமா? இந்த தொடர்புகள் எல்லாம் வேற மாதங்களில் இருக்கக்கூடாதா? இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லவில்லையே அப்படின்லாம் நம்ம சிந்திக்க கூடாது. என்னைக்குமே குர்ஆனோடு அதிகமாக தொடர்பு நமக்கு இருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய உள்ளம் குர்ஆனோடு தொடர்புடையதாக அதோடே தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய உள்ளம் எப்படி மஸ்ஜிதோடு நெருங்கி இருக்கிறதோ, மஸ்ஜிதோடு தொங்கிக் கொண்டிருக்கிறதோ, அதே போன்று ஒரு மூமினுடைய உள்ளம் குர்ஆனோடு தொடர்புடையதாக இருக்கணும், அதோடு இணைக்கப்பட்டதாக இருக்கணும். ஆனால் ரமலானுடைய மாதத்துல கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்க வேண்டும்.
ஏன் இந்த பாடத்தை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ஊட்டினார்கள் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை இரண்டு முறை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ஓதி பார்த்து சரி பார்த்தார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்ப இரண்டு முறை தொடர்பு அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது முழு குர்ஆனிலும் இருக்கா இல்லையா? அப்ப இந்த குர்ஆனோடு நெருங்கிய ஒரு தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை யார் அதிகமாக மனனம் செய்கின்றாரோ, குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த உலகத்திலும் ஒரு சில உயர்வை, கண்ணியத்தை தந்து மற்றவர்களை விட அவர்களை சிறப்பித்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையாங்க? இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை விட குர்ஆனை அதிகம் மனனம் செய்தவர்களுக்கு முக்கியத்துவம் தந்து சிறப்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் சொல்லவா வேண்டும்? நாளை மறுமையில் அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட தொடர்புடைய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்துல நெருங்கிய தொடர்பு இருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரமலானுடைய மாதங்களில் பல சிறப்பான முடிவுகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த ரமலான்கள் எப்படியோ நம்மை விட்டு சென்றிருக்கலாம், அதில் நாம் அதிகமாக நன்மைகளை சேகரித்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அதிலே சில நேரங்களை நாம் வீணடித்திருக்கலாம் அல்லது நல்ல நன்மையான விஷயங்களில் நாம் பயன்படுத்தி இருக்கின்ற இருக்கலாம். அதே போன்று அல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சிறப்பாக நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இதனுடைய ஒவ்வொரு நேரங்களையும் ஒவ்வொரு நாளையும் நன்மையான விஷயங்களில் செலவழிப்பதற்காக வேண்டி முன்கூட்டியே ஒரு சில திட்டங்களை நாம் தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். பல சிறப்பான முடிவுகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ரமலான் தருகின்ற பல படிப்பினைகளையும் பல பாடங்களையும், ரமலான் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற பல பாடங்களையும் நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நிறைய பாடங்களை, நிறைய படிப்பினைகளை நமக்கு தருகின்றது. என்ன கட்டுப்பாடை தருகின்றது, டைம் மேனேஜ்மெண்ட், டைம் டைமை சரியாக செலவழிக்கின்ற ஒரு ஒரு பாடத்தை நமக்கு இந்த ரமலானுடைய மாதம் கற்றுத் தருகின்றது. அதே போன்று இறையச்சம், உயர்ந்த பண்புகளில் ஒன்றான இறையச்சத்தை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தருகின்றது. இப்ப இந்த மாதிரியான படிப்பினைகளை, பாடங்களை இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் தெரிந்து அதாவது கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.